VIT Engineering Entrance Examination 2026. Applications live now. Visit vit.vit.ac.in.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் கோலாகலமாக நடந்து முடிந்த நிலையில் கோவிலுக்குள் புகுந்து ஆசாமி செய்த அட்டகாசம் பக்தர்களை அதிர்ச்சியடைய செய்தது. கருப்பு டி ஷர்ட் அணிந்து கோவிலுக்குள் புகுந்த ஆசாமி வளாகத்தில் உள்ள சிவகாம சுந்தரி அம்மன் கோவில் கருவறைக்குள் புகுந்தார். சுவாமி முன்பிருந்த கலசத்தை எடுத்து அதிலிருந்த பாலை தன் மீது ஊற்றினார். நான் தான் கடவுள் என்று கூச்சலிட்டார்.
அண்ணா அண்ணா, மேலே ஏறி போனா, மேலே ஏறி போ, ஏறி போனா, ஏறி போனா. அண்ணா, இப்படியே வேணாம், இப்படியே வேணாம் அண்ணா.
இந்த காட்சிகளை பார்த்து அதிர்ச்சியடைந்த பக்தர்களும் கோவில் ஊழியர்களும் அவரை மடக்கி பிடிக்க பார்த்தனர். அப்போது அந்த நபர் அவர்களை சரமாரியாக தாக்கினார். இதில் காவலாளி கண்ணன், தீட்சிதர் செல்வகணேஷ் ஆகியோர் காயமடைந்தனர். இரண்டு பேரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் பக்தர்கள் ஒன்று சேர்ந்து ஆசாமியை மடக்கி பிடித்தனர். சிதம்பரம் நகர் போலீஸ் ஸ்டேஷனில் அவர் ஒப்படைக்கப்பட்டார். விசாரணையில் அவர் அரியலூர் மாவட்டம் செந்துறை தாலுகா வளரக்குறிச்சியை சேர்ந்த மணிகண்டன், வயது 35 என்பது தெரிந்தது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கல்லூரி முடித்துவிட்டு வீட்டிலிருந்து வருகிறார். அவருக்கு மனநலன் சார்ந்த பிரச்சனை இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை கைது செய்யாமல் குடும்பத்தினரிடம் போலீசார் ஒப்படைத்தனர்.
அண்ணா அண்ணா, மேலே ஏறி போனா, மேலே ஏறி போ, ஏறி போனா, ஏறி போனா. அண்ணா, இப்படியே வேணாம், இப்படியே வேணாம்.